அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே புனிதமான துஆக்கள் கபூலாக கூடிய ஒரு வியாழக்கிழமை இரவில் இருக்கின்றோம். இந்த இரவு முழுவதுமே நமக்கு மகத்துவமானது. அத்தோடு நாளைய ஜும்மா தினம் இந்த நேரத்திலிருந்து தான் ஆரம்பமாகின்றது. இன்னும் நாளைய ஜும்மாவுடைய ஃபஜ்ர் என்பது மிகவும் மகத்துவமானது. இந்த நேரத்தில் தான் பரக்கத்தான வானவர்கள் இறங்குகின்றார்கள். ஜும்மாவுடைய தினத்தன்று தான் ஏராளமான பரக்கத்துகளை நமக்கு குவிக்கின்றான். இந்த நேரத்தில் இது போன்ற சிறந்த அமல்களினை நாம் தேடி செய்வது என்பது மிகவும் பொருத்தமான ஒரு அமலாக காணப்படும். இன்றைய பதிவில் எவ்வாறானதொரு அமலை பார்க்க இருக்கின்றோம் என்றால், மிகச்சிறந்த சூறாவினை பார்க்க இருக்கின்றோம். இந்த சூறாவை ஃபஜ்ருடைய நேரத்தில் ஓதுவது என்பது மிகுந்த பொருத்தமானது. அதிலும் ஜும்மாவுடைய தினத்தன்று ஓதினால் இன்னும் சிறப்பானது. எனவே நாளைய தினம் பெண்ணொருவர் வீட்டில் இந்த சூறாவை, அதுவும் அல்லாஹ்வை நினைத்து கண்ணீர் சிந்திக்கொண்டு இந்த சூறாவை ஒரு முறை ஓதி முடிக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ரிஸ்கை வாரி வழங்குவான். இன்னும் அவர்களுடைய துஆக்கள் கபூலாகும். அவர்களுடைய குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். அவர்களுடைய குடும்பத்தினுடைய நிலைமை தலைகீழாக மாறும். இன்ஷா அல்லாஹ் ஜும்மாவுடைய ஃபஜ்ருக்கு இந்த சூறாவை ஓதி பாருங்கள். அந்த சூரா என்னவென்றால் அதுதான் சூரத்துல் ஃபஜ்ர். சூரா ஃபஜ்ர் நம்மில் பலருக்கும் தெரியும். கொஞ்சம் பெரிய சூரா தான். இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக மிகவும் முக்கியமான விடயமாக இந்த சூறாவை ஓத முன் இதனுடைய தமிழ் அர்த்தத்தினை ஒருமுறை படித்துவிட்டு அதன் பிறகு இந்த சூறாவினை ஓதுங்கள். இந்த சூறாவில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏராளமான விடயங்களை பற்றி கூறியிருக்கின்றான். இன்னும் இந்த சூறாவை ஓதியவர்கள் அன்றைய நாள், அதாவது ஜும்மாவுடைய நாளில் உங்களால் முடிந்த அளவுக்கு யாருக்கேனும் ஒருவருக்காவது உணவு கொடுங்கள் அல்லது உணவுக்கான தொகையை ஒருவருக்கு கொடுங்கள்.
இன்னும் ஒரு நபர் மட்டுமல்ல, உங்களால் எத்தனை நபருக்கு கொடுக்க முடியுமோ அத்தனை நபர்களுக்கு கொடுங்கள். ஏனென்று சொன்னால் இந்த சூறாவில் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா ஏழைக்கு உணவு கொடுத்தல் தர்மத்தினை பற்றி கூறுகின்றான். எனவே காலையில் ஃபஜ்ருக்கு இன்ஷா அல்லாஹ் மறக்காமல் நீங்கள் இந்த சூறாவை, ஃபஜ்ர் சூறாவை ஒரு முறை ஓதிவிட்டு அதற்கு பிறகு நாளைக்கு உங்களுக்கு எந்த நேரம் இலகுவானதாக உள்ளதோ அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு நபருக்கு தர்மம் செய்யுங்கள். கட்டாயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை மாற்றுவான், உங்களுக்கு சந்தோஷத்தை நிரப்புவான் இன்ஷா அல்லாஹ். எனவே நாளைய தினம் கட்டாயமாக இந்த சூறாவை ஃபஜ்ருக்கு ஓதி முடித்து கொள்ளுங்கள். எனவே சிறந்த சூறாவை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.